பல்ட்டி உண்மையிலேயே சொல்கிறேன், நானே இப்போ 2 பில்டிங் மேலே ஏறி நான் பல்ட்டி அடிப்பேன். அந்த அளவுக்கு பல்ட்டி படம் ரொம்ப சூப்பராக இருந்தது, மாசாக இருந்தது. என்னடா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா நான் எதுக்காக வந்தேன்னா சாந்தனுக்காக தான் வந்தேன். ஏன்னா அவர் படங்கள் எதுவுமே வந்து என்னடா பாக்யராஜ் பையன்னு சொல்கிறாங்க, ஒரு படம் கூட நல்ல படம் கொடுக்க மாட்டாருன்ட்டு ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி படமும் சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க.
எப்படி கொண்டு போறாங்க?
இல்லை ஆளும் கபடி பேஸ் பண்ணி தான் கொண்டு போகிறாங்க. ஆரம்பிக்கும் போது கபடி பிளேயர்ஸு ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் கபடி ஆடி ஒரு ஏரியாவில் ஜெயிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஏரியாவிலே கெத்துன்ற மாதிரி சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு வில்லன்கிட்ட போய் தவறான வழியில் மாட்டுறாங்க. அவங்க மாட்டி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சாந்தனு நிறைய படங்கள் பண்ணியிருப்பார். ஏன்னா தெரிஞ்ச வரைக்கும் சித்து +2ன்னு ஒரு படம் தான் நான் பார்த்த வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு வீட்டில் தான் இத்தனை வருஷம் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நல்ல படம்னு சொல்ல போனால் இந்த படம் நல்லா பண்ணியிருக்காரு.
எப்படி கொண்டு போறாங்க?
இல்லை ஒரு மோட்டிவேஷன், ஒரு அதான் சொல்ல, ஒரு கபடி மேட்ச்சு, கபடி ப்ளே அந்த இதை ப்ளே பண்ணி தான் போகிறாங்க. ஆரம்பிக்கும் போது போகும்போது வில்லங்கட்ட மாட்டி அது ஒரு தவறான பாதையில் போகிறாங்க.
சரி, ஓகே ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் second half
first half இல்லை ரெண்டுமே போர் அடிக்கிறதுல எங்கேயுமே போர் அடிக்கல. எனக்கெல்லாம் பார்த்த வரைக்குமே சொல்கிறேன், நான் கொடுத்த காசு 130 ரூபா ஒருத்த படம் இந்த படத்தை சொல்லுவேன். அந்த அளவுக்கு எல்லாமே போர் அடிக்காமல் போயிருக்கு. அது இல்லாமல் படத்தில் இப்போ சொல்லப்போனால் ப்ளஸ் பிஜிஎம் ஒன்றா சொல்ல, அனிருத்தெல்லாம் என்னங்க பிஜிஎம் போடுறாரு, அவர் ஹீரோவுக்கு தான் பிஜிஎம் போடுவார். இந்த மனுஷன் எல்லாருக்குமே பிஜிஎம் போட்டு எங்கேயுமே போர் அடிக்காமல் நமக்கு வெறுப்புத்தன்மை சகிப்புத்தன்மை இல்லாமல் ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. உண்மையிலே இந்த மியூசிக் ரேட்லாம் கண்டிப்பாக வரணும். அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு.
ஹீரோயின் போர்ஷன் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா க்யூட்டாக இருக்குது சார். ரொம்ப நம்ம பார்த்துருப்போம், அயோத்தின்னு ஒரு படத்தில் பார்த்துருப்போம், ஒரு அமைதியான பாவமான மூஞ்சை வச்சுன்னு இது பண்ணுவாங்க. இதுலேயே அந்த விஷயத்த நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த லவ் பண்ணுற விஷயங்கள், அந்த ஹீரோ கிட்ட பேசுறது, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் சின்னங்கள்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க க்யூட்டாக.
சாந்தனு வந்து நடிக்க தெரியாத ஹீரோ அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. இந்த படத்துல எப்படி நடிச்சிருக்காரு?
சத்தியமாக அவருக்கு நடிக்கவே தெரியாதுங்க. ஆனால் இந்த படத்தில் உண்மையாக அதுக்கு உண்டான கொடுத்துருக்காரு. டே என்னை எவன் வேண்டா நடிக்க தெரியாதுன்னு சொன்னவங்களாம் இந்த படத்துக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு பதில் கொடுத்துருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா யாருமே சரியாக அவர்கிட்ட வேலை வாங்கலாம் தான் நினைக்கிறேன். நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு. ஏதோ வருவார் ஒரு ஹீரோ சாந்தனு, யார் அவன் ஹீரோ சாந்தனு அப்படின்ட்டு தான் போவான். ஒரு படி மேலே போய் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும்.
இப்போ மலையாள படம் பார்த்த மாதிரி இருக்கா, தமிழ் படம் பார்த்த மாதிரி இருக்கா?
இல்லை எனக்கு தமிழ் படம் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய விஷயங்கள் மலையாளத்தில் இருந்தாலுமே தமிழில் ரசிக்கிற மாதிரி சில விஷயத்தை மாற்றிருக்காங்க, நல்லா இருக்காது.
ஆக்டிங்லாம்
ஆக்டிங்லாம் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க ஐயா. உண்மையிலே ரொம்ப மாசாக இருந்தது. அது இல்லாமல் ஆக்டிங்லாம் எல்லாமே நல்லா இருந்தது. அது இல்லாமல் செல்லூரோட ஆக்டிங்கு நல்ல மாதிரியே நடிச்சு நடிச்சு எல்லாத்துக்கும் பாலை ஊற்றி ஊற்றி கடைசியில் அந்த பாலில் விஷத்தை கலக்கிற ஆளே வந்தால் தான் நல்லா பண்ணியிருக்காரு அவரும். சூப்பராக படம், நல்ல படம், போய் பார்க்கலாம்.
ஓவராலா
40 ப்ளஸ்லாம் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல படம்.
ஃபைட் இருக்கா பிரதர்?
ஃபைட்டா தமிழில் எப்படி சார் நம்ம மாசு ஜெயிலர் படத்தில் எப்படி அடித்து தும்சம் பண்ணுவாங்க, அந்த அளவுக்குலாம் ஃபைட் இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே சின்ன சின்ன லேக் இருக்குது, அதெல்லாம் நம்ம பெருசாக தெரிவிக்கல. நம்ம கதைக்குள்ளே போயிட்டு வந்து அதெல்லாம் கவனம், இதடா இந்த சீன் அப்படின்லாம் எங்கேயுமே யோசிக்க வைக்கல. நல்லா இருக்கு படம். நான்லாம் நிறைய படத்துக்கு போனால் 10-20 வாட்டி செல்லு எடுத்து பார்ப்பேன், யாரோ ஃபோன் பண்ணால் வாட்ஸ்அப் பார்த்துன்னு. ஆனால் இதில் எங்கேயுமே செல்லு எடுக்கல, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது படம்.
சாங்ஸ் பிஜிஎம்லாம்
இல்லை ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே லவ் போஸ்ட் எல்லாம் ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு அதெல்லாம்.
பல்ட்டி ஒரு ஆவரேஜான ஒரு வாட்ச் தான். ஸ்கெட்ச் படம் பார்த்தவங்களுக்கு வந்து இந்த படம் பார்க்க தேவையில்ல, அந்த மாதிரி அதோட பிளாட்டு தான். இப்போ பெருசாக புதுசாக ரெஃப்ரெஷிங்காலாம் எதுவும் இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃப் கம்ப்ளீட்டாக ஒரு டவுன்ஃபால் தான் ஆயிடுச்சு. பெருசாக நான் என்ன எதிர்பார்த்தோமோ அப்படி ஆகிடக்கூடாதுன்னு நினச்சோம், பட் அப்படி தான் ஆயிடுச்சு.
சாந்தனு வந்து தொடர்ந்து தோல்வியை கொடுத்துட்டே வராரு, வெற்றியை கொடுக்கல.
இந்த படம் வந்துட்டு அவர் ஆக்சுவலாக அவர் படங்களில் வந்துட்டு அவர் ரோல் நல்லாயிருக்கும். பட் படம் சம்டைம்ஸ் அது சொதப்பிடும். பட் இந்த படத்தில் வந்துட்டு அவரோட ரோலும் நல்லா இருந்தது. மேபி படம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவரோட ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. மலையாளத்தில் எப்பவுமே இங்கேருந்து கூட்டு போனாங்களா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மட்டமான ரோல் கொடுப்பாங்க, இல்லை வில்லனிசம்னு காட்டுன்ற பேரில் ரொம்ப கேவலமாக காட்டுவாங்க. இந்த படத்தில் அவருக்கு அந்த ரோல் நல்லா இருந்தது. ஃபினிஷ் பண்ணும்போது கெத்தாக முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் பாராட்டலாம்.
படத்தின் மூலம் என்ன சார் சொல்ல வராங்க?
ரோல் கண்டென்ட் எல்லாம் மெசேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. கந்து வட்டி வாங்குறதுனால நடக்கிற விஷயங்களை அப்படி மேலோட்டமாக காட்டியிருக்காங்க. மற்றபடி படத்துலன்னு வரும்போது சினிமாக்குள்ளே ஒரு விஷயம் தான். மற்றபடி பெருசாக கண்டென்ட்லாம் கிடையாது.
சமீப கால கடைகள்ல கருத்து சொல்றாங்க, இல்லைன்னா கருத்து சொல்லி
கருத்தெல்லாம் இல்லை. ஒரு படமாக என்ன வராங்களோ அவ்வளோதான், கருத்தெல்லாம் கிடையாது இதில்.
ஹீரோயின் போர்ஷன் எப்படி இருக்கு?
அவங்க நாலஞ்சு சீன் தான் வருவாங்க. வர வரைக்கும் ஓகே தான், நல்லா பண்ணியிருப்பாங்க.
வில்லனோட போர்ஷன் எப்படி இருக்கு?
அவர் நல்லா பண்ணி, செல்வராகவன் நல்லா பண்ணியிருந்தார், அல்ஃபோன்ஸ் புத்திரன் நல்லா பண்ணியிருந்தார். ஃபினிஷ் பண்ணும்போதும் சாந்தனு தான் அடுத்த பார்ட் லீடு மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அதில் அவர் வந்தாருன்னா மேபி அவர் தான் வில்லனாக இருப்பார். பட் நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே.
பாடல்கள்,
ஓகே தான். மியூசிக் தான் பெரிய ஃப்ளா. பாட்டு வரியை கேட்கறதோட இசை தான் அதிகமாக கேட்டுச்சு. ஸோ அது பெருசாக நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகலை.
சண்டை காட்சிகளுக்கு மெனக்கெட்டிருக்காங்களா?
அதான் ஸ்டண்ட் சீக்வன்ஸு சினிமாட்டோகிராஃபிலாம் செம்மையாக இருந்தது. அதை தாண்டி பெருசாக படத்தில் ஸ்க்ரீன் பிளே மியூசிக் தான் பெரிய ஃப்ளா.
மியூசிக் எப்படி சார் இருக்கு?
அதான் மியூசிக் தான் பெரிய ஃப்ளா. அது ரொம்ப பெருசாக நம்மளுக்கு இறைச்சலாக தான் இருக்குது. பாட்டு வரியெல்லாம் பெருசாக கேட்கல, இறைச்சலாக தான் இருந்தது.
ஓவராலாக படம் எப்படி சார் இருக்கு?
ஓகேஷான ஒரு படம் தான்.
First half second half
first half செம்மையாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் அப்படியே டவுன்ஃபால் தான். பெருசாக எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை.
ரேட்டிங் எவ்வளோ?
5க்கு 2 கொடுக்கலாம்.
5க்கு?
2.